பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் அம்பியாஇ வல் முர்சலீன் வஅலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பாத். எல்லாம் வல்ல அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவினுடைய அன்பும் அருளும் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி வஸல்லம் அவர்களின் அன்பும் ஷஃபாஅத்தும் நம் அத்துணை பேர்களுக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தந்தருள் புரிவானாக. சூரா யூனுஸ் என்ற அத்தியாயத்தினுடைய பத்தாவது வசனம். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் யார் நல்ல அமல்கள் செய்கிறார்களோ, ஈமான் கொண்டு நல்ல அமல்கள் செய்கிறவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய ஈமானின் காரணமாக அவர்களுக்கு நேரான பாதையை காட்டுகிறான். சொர்க்கத்தினுடைய இன்பங்களில் அவர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அமர்த்துகிறான் என்று சொல்லிய இறைவன் அந்த சொர்க்கத்திலே அவர்களுடைய அமல்களை குறித்து இங்கே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தெளிவுபடுத்தி காட்டுகிறான். தஅவாஹும் ஃபீஹா சுப்ஹானகல்லாஹும்ம வ தஹிய்யத்துஹும் ஃபீஹா சலாம் வ ஆஹிருஹும் வ ஆஹிரு தஅவாஹும் அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சொர்க்கத்தில் அவர்களுடைய தஸ்பீஹ் சுப்ஹானகல்லாஹும்ம, அல்லாஹுவே நீ தூய்மையானவன் என்பதாகும். அவற்றில் சொர்க்கத்தில் தன்னுடைய நண்பர்களை சந்திக்கும் பொழுது அவர்களுடைய காணிக்கை சலாம் உண்டாகட்டும் என்பதாகவும், அவருடைய துஆவினுடைய இறுதியோ புகழனைத்தும் அல்லாஹுக்கே சொந்தம் என்பதுமே இருக்கும் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். இந்த ஆயத்திலே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மூன்று விஷயங்களை சொல்கிறான். ஒன்று, சொர்க்கவாதிகள் அல்லாஹ்விடத்தில் அங்கே பிரார்த்திப்பது, அவர்களுடைய அதிகமாக கூறக்கூடிய வார்த்தை, அவருடைய தாவா, அவர்களுடைய தஸ்பீஹ் சுபஹானக்கல்லாஹும்ம என்பதாகும். அவர்கள் அனைவருக்கும் சொர்க்கத்தில் சந்திப்பவர்களுக்கு அனைவர்களுக்கும் சலாம் உரைப்பதாகவும், அவர்களுடைய பிரார்த்தனுடைய இறுதியில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்பதாகவும் இருக்கும் என்று மூன்று விஷயங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொர்க்கவாதிகளுடைய நாவிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகளை இங்கே சொல்லி காட்டுகிறான்.
ஏனென்றால் சொர்க்கத்திலே அல்லாஹு ரப்புல் ஆலமீனிடத்தில் ஏதாவது அவர்களுக்கு தேவை என்று வருகிற பொழுது அவர்கள் சொல்கிற வார்த்தை சுபஹானக்கல்லாஹும்ம. சுவனம் செல்லும் நல்லடியார்கள் அங்கே தாம் விரும்பிய எதையும் வாய்விட்டு கேட்க வேண்டிய தேவையில்லை. மனதில் ஒன்றை விரும்பி அவர்கள் சுபஹானக்கல்லாஹும்ம, யா அல்லாஹ் நீ பரிசுத்தமானவன் என்று சொன்னால் வானவர்கள் அவர்களுடைய விருப்பத்தை அவர்கள் உடனே நிறைவேற்றி வைப்பார்கள் என்பதை நாம் ஹதீதுகளிலே நாம் பார்க்கிறோம். அந்த அடிப்படையில் சொர்க்கவாதிகளுடைய துஆ சொர்க்கத்தில் கேட்பதற்கு ஒன்றுமில்லை. துன்யாவாக இருந்தால் அதை இதை கேட்க வேண்டும் என்ற ஆசை இருக்கும். சொர்க்கத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நிறைய நியாமத்துக்களை அவர்கள் கண்களுக்கு பார்த்திராத, அவர்கள் காதுகள் கேட்டிராத அனைத்து விதமான இன்பங்களை அல்லாஹ் வைத்திருக்கிறான். கேட்பதற்கு ஒன்றும் இல்லை. அவர்கள் சுபஹானக்கல்லாஹும்ம என்று மட்டும்தான் அவர்கள் சொல்வார்கள். அவர்கள் விரும்பியது கிடைக்கும் என்று பெருமக்கள் நமக்கு சொல்கிறார்கள். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த ஆயத்திலே சொல்கிறான். அதே போன்று சொர்க்கத்திலே வந்து இபாதத்து என்பது கிடையாது. அப்போ உலகத்தில் சொர்க்கவாதிகள் உலகத்தில் நிறைய அமல் செய்ததின் காரணத்தினால் சொர்க்கத்திலே அவர்களுக்கு எந்த அமலும் இல்லாத பொழுது அவங்களுக்கு ஒரே ஒரு இபாதத்து மாத்திரம்தான் இருக்கும். அவங்க நல்ல அமல் செய்துட்டு இருந்தாங்க, அவங்கள இபாதத்தை செய்யாதீங்கன்னு என்று சொல்ல முடியாத ஒரு நிலையில் அவர்கள் இருப்பார்கள். அப்போ அவர்களுக்கு ஒரே ஒரு இபாதத்து மாத்திரம்தான் சொர்க்கத்தில் இருக்கும். சுபஹான கல்லாஹும்ம என்ற வார்த்தையை அவர்கள் அதிகமாக சொல்வார்கள். அதே போன்று அவர்களுக்கு அல்லாஹ்விடத்தில் கேட்டு அந்த பாக்கியத்தை பெற்றிருப்பார்கள் என்றும் பெருமக்கள் சொல்கிறார்கள். அதாவது எங்களுக்கு விருப்பம் இந்த வார்த்தையை நாங்கள் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். ரப்பே அந்த பாக்கியத்தை எங்களுக்கு கொடு. சுபஹானக்கல்லாஹும்ம என்ற வார்த்தையை நாங்கள் அதிகமாக சொல்ல வேண்டும். அல்லாஹினுடைய அந்த கண்ணியத்தை, மகத்துவத்தை, மாண்பை அங்கே பார்த்தபோது, அவனுடைய வல்லமையை பார்த்த பொழுது அவனை பரிசுத்தப்படுத்துகிற, ரப்புக்கு தகுதியில்லாத அனைத்தை விட்டும் அவனை பரிசுத்தப்படுத்துகிற ஒரு வார்த்தையை சொல்ல வேண்டும் என்று சொர்க்கவாதிகள் அல்லாஹ்விடத்தில் வேண்டி பெற்று அதை அதிகமாக சொல்லிக் கொண்டிருப்பார்கள் என்பதாக நாம் முஃபஸ்ஸிரீன்களுடைய விளக்கங்களை நாம் பார்க்கிறோம். இந்த சுபஹானக்கல்லாஹும்ம என்ற வார்த்தை மிக அற்புதமான வார்த்தை. சுபஹானக் என்று சொல்லக்கூடிய தஸ்பீஹ், அல்லாஹுவை துதிக்கிற அந்த வார்த்தை, நபீனா ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் முதல் சொர்க்கத்தில் இருந்து இன்னும் அதை தொடர்ந்து எல்லா நபிமார்களும் சொன்ன வார்த்தை, யூனுஸ் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் சொன்ன வார்த்தை லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன் என்று, இப்படி எல்லா நபிமார்களும் சுப்ஹானல்லாஹ் அந்த தஸ்பீகை அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட உன்னதமான ஒரு வார்த்தை.
அதனால்தான் ஹனஃபி மதுஹபிலே சனாவினுடைய ஆரம்பத்திலே சுபஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக என்ற அந்த சனாவினுடைய ஆரம்பத்தில் நாம் சுபஹானக்கல்லாஹும்ம என்று நாம் அதை ஓதுகிறோம். அது ஒரு சிறப்பான ஒரு திக்கராக இருக்கிறது. உச்சக்கட்டமான ஒரு புகழுக்குரிய வார்த்தை தான் இந்த சுப்ஹானக்கல்லாஹும்ம என்ற ஒரு வார்த்தை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னை பற்றியே பல இடங்களில் சுப்ஹானல்லாஹ் தான் தன்னை குறித்தே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்வான். மலக்குகளுடைய தஸ்பீஹ், மலக்குகளுடைய உணவு குடிப்பு அனைத்துமே சுப்ஹானக்கல்லாஹும்ம என்ற ஒரு வார்த்தை தான், சுப்ஹானல்லாஹ் என்ற வார்த்தை தான். ஏனென்றால் குர்ஆன் ஷரீஃபில் கூட பார்க்கலாம், ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை படைத்த பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த உரையாடலிலே அவர்கள் பலகீனத்தை உணர்ந்து கொண்டு அவர்கள் சொன்ன வார்த்தை சுப்ஹானக்கலா இல்மலனா இல்லாம அல்லம் தனா என்று மலக்குமார்கள் வாயில் வந்த அந்த வார்த்தை, எல்லா நபிமார்களும் சொன்ன வார்த்தை, அல்லாஹினுடைய உதவியை இழுத்து கொண்டு வருகிற ஒரு அற்புதமான வார்த்தை தான் இந்த சுப்ஹானக்கல்லாஹும் என்ற வார்த்தை. அடுத்ததாக அனைத்து படைப்புகளும் அந்த வார்த்தையை சுப்ஹானல்லாஹ் என்ற வார்த்தையை அனைத்து படைப்புகளும் தஸ்பீஹி செய்கிறது. அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் சொல்றா, வஇம் மின் ஷையின் இல்லா யுஸப்பி பிஹம்திஹி, உலகிலுள்ள அனைத்து வஸ்துக்களும் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்கிறது. நாம தான் அதை விளங்க முடியாது, நீங்கள் விளங்கி கொள்ள முடியாது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறார். கண்ணியத்திற்குரியவர்களே, அதனால்தான் இந்த வார்த்தை நபிமார்கள் மலக்குமார்கள் அனைவரும் சொன்ன வார்த்தை கடைசியில் இது இங்கே மட்டும் நிற்கிறதில்லை, உலகத்தில் மட்டும் இல்லை. தாவாஹும் ஃபீஹா சுபஹானக்கல்லாஹும்ம, சொர்க்கவாதிகளுடைய தஸ்பீகும் அவர்களுடைய அந்த வார்த்தை, அவர்களுடைய அந்த வார்த்தையும் அதுவாகத்தான் இருக்கும் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். சொர்க்கத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்ன அஹ்லல் ஜன்னத யுல்ஹமூன தஸ்பீஹ வத்தஹ்மீத கமா இல் யுல்ஹமூன நஃபஸ, எப்படி மூச்சு காற்றை போன்று என்றும் அவர்களுடைய அந்த சொர்க்கவாதியுடைய நாவுகளிலே தூதியாக அவர்களுடைய தஸ்பீகாக தஹமீதும் அல்ஹம்துலில்லா என்ற வார்த்தையும் சுப்ஹானல்லாஹ் என்ற வார்த்தையும் இதுதான் திரும்ப திரும்ப அவர்களுடைய திக்ரிலே வந்து கொண்டிருக்கும், எப்படி மூச்சு காற்றை போன்று வரும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கு உடைய வல்லமையை காட்டக்கூடிய இந்த வார்த்தையை நாம் அனுதினமும் நம்முடைய திக்ரிலே சேர்த்து கொள்ள வேண்டும். அதிகமாக நாம் தஸ்பீஹ் செய்யக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை ஆக்கி வைத்து மறுமை நாளில் சுப்ஹானக்கல்லாஹும்ம என்ற வார்த்தையை சொல்லக்கூடிய நற்பாக்கியத்தை நமக்கும் நம்முடைய நம்மை சார்ந்த அனைவர்களுக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தந்தல் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.